அங்க பாருல உமா, எவ்வளவு அழகா பச்சை பச்சை நிக்கு அவ்வளவு கீரையும்.
ஆமா பெரிய பொண்ணு, நான் கூட லட்சு 2 நாளா தண்ணி வைக்கல தண்ணி வைக்கலன்னு சொல்லிட்டு நடந்ததா அவ்வளவுதான், கீரை எல்லாம் கழுவி போயிருக்கோம். கருவண கீரையை தான் தூக்கிட்டு போய் விற்கணும் போல இருக்குன்னு நினைச்சேன். பரவாயில்ல, நல்லா பச்சை பச்சைன்னு நிக்குது கீரை.
ஆமா, நேத்து ராத்திரி கொஞ்சம் மழை தூறல் போட்டுச்சுல, அதனால கீரை நல்லா பச்சை பச்சை நிக்குன்னு நினைக்கேன். இன்னைக்கு நமக்கு நல்ல வியாட்டை தான்.
ஆமாடா, வா சீக்கிரம் கடை கடைன்னு பறிச்சு அவ்வளோத்தையும் கொண்டு போய் விற்போம். காலையிலே சீக்கிரம் கொண்டு போய் கீரை வித்தாதான் அவ்வளோ வாங்குவாவ. லேட் ஆயிடுச்சுன்னு வையி, மீன் வாங்கிட்டு அதை வாங்கிட்டு இதை வாங்கிட்டேன்னு கறி வச்சுட்டே ஏனுமே கீரை வேண்டான்னு இருவாவ.
அப்படி இல்லலா, இப்போ புரட்டாசி மாசம் தானே, நிறைய பேர் நான்வெஜ் சேர்க்க மாட்டாவ, வெஜ்ஜு தான் சேர்ப்பாவ. அதனால எப்படியும் கீரை திக்கணும்னு தான் தோணுது. நம்ம கொஞ்சம் பறிச்சுட்டு போய் இன்னைக்கு விற்று பார்ப்போம். நல்லா போச்சுன்னு வையி, இதையே நம்ம பிஸ்னஸ் ஆரம்பிச்சிருவோம்.
ஆமா அதுவும் சரிதான். வேற மாசம் மாசம் ஏசிக்கு காசு கட்டணும். நான் வேற எங்க வீட்டுக்கார்ட்ட ரொம்ப ரோசமா நானே சம்பாதிச்சு கட்டுறேனாக்குன்னு சொல்லிட்டேன். அதனால ஏதாவது ஒண்ணு பண்ணி காசு ஏற்பாடு பண்ணி தான் ஆகணும். சரி வா பெரிய பொண்ணு, வெயில் தலைக்கு உச்சிக்கு ஏறுறதுக்குள்ள கடை கடன்னு கீரையெல்லாம் பறிப்போம்.
ஆ, ஆளுக்கு ஒரு பக்கமாக போய் பறிங்க, ஓடுங்க. நல்லா மூட்டோட பிடுங்கி பிடுங்கி கை நிறைய சேர்த்து சேர்த்து அப்படி அப்படியே கையோட கட்டிடு என்ன.
ஆ சரி பெரிய பொண்ணு.
கீரை பறிக்க போகிறோம், கீரை பறிக்க போகிறோம், ஜாலி ஜாலி.
நம்ம மட்டும் எதுக்கு வேடிக்கை பார்த்துட்டு நிற்கணும், நம்மளும் கொஞ்சம் கீரை பிடுங்குவோம். அக்கா கூட இதுல வைக்கேன், இதுல கீரையை நீங்க போடுங்க, நானும் வந்து பறிக்கேன்.
ஆ வா வா சோனி, சீக்கிரம் வந்து பிடுங்க நீயும் கீரைய.
பரவாயில்ல, அப்பா இந்த மாதிரி விஷயத்துலலாம் நல்லா தான் வேலை செய்யாரு. என்ன அந்த குடிக்க பழக்கத்தை தான் விட மாட்டேங்காரு. குடிக்க பழக்கத்தையும் விட்டுட்டாருன்னா நல்லா இருக்கும். அன்னைக்கே சொன்னார் அப்பா, முருங்கைக்காயை பறிச்சு முடிச்சதா கையோட அடுத்த நாள் தோட்டத்துக்கு வாங்க அவ்வளோ இந்த கீரையெல்லாம் பிடுங்க வேண்டியிருக்கு, பிடுங்கி கொண்டு சந்தையில கொடுத்தா காசு கிடைக்கும்னாரு. நல்லா முத்திருச்சு போல இருக்கு, எல்லாம் நல்லா பூ வந்து போச்சு.
சூப்பர் மார்க்கெட் இந்த சிவகுமார் அவர் அனுப்புன ஆளா நீ?
ஆமா ஐயா, அவங்க தான் இந்த அட்ரஸில் போய் பாரு, அங்கே ஓனர் இருப்பாங்க, அவங்ககிட்ட எல்லாம் பேசியிருக்கேன், நீ போய் வேலையில சேர்ந்துக்கன்னு சொன்னாங்க. அதனால தான் இங்கே வந்தேன்.
நான் யாருக்கும் ரெக்கமெண்டேஷன்லாம் வேலை சேர்க்கறது கிடையாது. யாரு என்னன்னு நல்லா விசாரிச்சு அவங்களோட டீட்டெயில் பேக்ரவுண்டு தெரிஞ்ச அப்புறம் தான் நான் சேர்ப்பேன். ஏன்னா யாரும் ஏமாத்திட்டு போயிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு. ஆனா சிவகுமார் எனக்கு நல்ல பழக்கம். அதனால அவரு சொன்ன உடனே தான் உங்களை வேலைக்கு சேர்த்திருக்கேன். ஒழுங்கா வேலையை செய்யணும். வேலை செய்யாம ஓபி அடிச்சுக்கிட்டு அப்படியே கடையில போய் டீ குடிச்சுக்கிட்டு இருந்தேன்னு கொடுத்து நேரத்தை கடத்தப்படாது. ஏன்னா ஆர்டர் பண்ண உடனே கஸ்டமர் பண்ண உடனே அடுத்த நிமிஷம் நம்ம கொண்டு போய் பொருளை இறக்கிட்டு அங்க போய் நிக்கணும். அப்பதான் நமக்கு மரியாதை.
ஆ அதெல்லாம் செஞ்சிருவேன் சார்.
லோடு ஏற்ற இறக்கலாம் கஷ்டமா இருக்குன்னு சொல்லிட்டு வேற நின்றக்கூடாது.
ஆ அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை சார்.
சரி, சம்பளம் 12,000 தான் சொல்லியிருந்தேன், ஓகேவா?
சம்பளம் ஒரு 15 தந்தால் நல்லா இருக்கும். ஏன்னா நான் கொஞ்சம் சேர்த்து வைக்க வேண்டியிருக்கு, பிள்ளைகளுக்கு படிப்புக்கு வேற 2 பொட்டை பிள்ளைகள் வச்சுருக்கேன். கொஞ்சம் பார்த்து கொடுங்க சார். என்ன வேலையாக இருந்தாலும் செய்வேன்.
சரி, இந்த மாசம் வேலை பாருங்க. உங்களோட வேலையை பார்த்து அடுத்த மாசத்துல இருந்து வேணா உங்களுக்கு 15,000 சம்பளம் தாரேன். போ, போய் இப்ப வேலையை பாரு. அங்க சண்முகம் இருப்பான் முன்னாடி, அவன் என்ன சொன்னாலும் அதை படி செய்.
ஆ சரி சார். என்னது இது, செங்கல் கல் மண்ணுன்னு அள்ளிட்டு போகிற லாரியில தான் நம்ம லோடு ஏற்றிக்கிட்டு திரியணுமோ?
சரி, வேற வழி இல்லை, செய்வோம்.
இப்ப ஒரு நிமிஷம் நில்லு.
ஆ சொல்லுங்க சார்.
நீங்க சிவகுமாருக்கு அவருக்கு நல்லா தெரிஞ்சவங்களோ?
ஏன் சார் கேட்குறீங்க?
இல்ல, அவரு அவ்வளவு சீக்கிரத்துல யாருக்கும் ரெக்கமெண்டேஷன் பண்ண மாட்டாரு, உங்களுக்கு கண்டிப்பா வேலை கொடுத்தே ஆகணும் அப்படின்னு ரொம்ப ரெக்வஸ்டா கேட்டாரு, அதான் கேட்கேன்.
அப்போ அவங்க உங்ககிட்ட எந்த டீட்டெயிலும் சொல்லலையா சார்?
இல்லப்பா, ஒன்னும் சொல்லலையே. நமக்கு தெரிஞ்சவங்க ஒரு வேலைக்காக கேட்டிருக்காங்க, தயவு செய்து இந்த வேலை கொஞ்சம் கொடுங்கன்னு சொல்லி தான் கேட்டாங்க. நான் அனுப்பி விடுறேன், கொஞ்சம் பார்த்து கொடுங்கன்னு.
ஒருவேளை மாமா நம்ம சம்பளத்துக்கு வேலைக்கு போகிறதுனால யாருக்கும் தெரிய வேண்டாம்னு நினச்சி சொல்லியிருக்க மாட்டாவளா இருக்கும். எதுக்கு நம்ம அவியலை கஷ்டப்படுத்தணும், நம்மளும் யார மாதிரியே பேசிடுவோம்.
என்னப்பா யோசிச்சுக்கிட்டே இருக்க?
ஆமாம், நல்லா தெரிஞ்சவங்க, அதனால தான் என்னை ரெக்கமெண்ட் பண்ணாங்க.
சரிப்பா, போய் வேலையை பாரு. அவர் ரெக்கமெண்ட் பண்ணதுனாலதான் உன்னைய வேலைக்கு சேர்த்தேன்.
ஆ சரி சார்.
லே, லோடு 4 மணிக்கெல்லாம் போய் சேர்ந்துருக்கணும். கஸ்டமர் மறுபடியும் போன பண்ணி இன்னும் லோடு வரலன்னு சொன்னாங்கன்னா அவ்வளவுதான், வேலையை விட்டு அவ்வளோ வரையும் தூக்கி போடுவேன், பாத்துக்கோங்க.
ஆ சொல்லுல சரண், என்ன திடீர்னு கால் பண்ணியிருக்க? நீ இன்னைக்கு காலேஜ் போலையா? இந்த டைம்ல கால் பண்ணியிருக்க?
நான் காலேஜ்ல தான் இருக்கேன், லீவெல்லாம் இல்ல. அப்பவே உனக்கு கால் பண்ணலான்னு பார்த்தேன். அதுக்கப்புறம் உனக்கு காலே போக மாட்டேன்ருச்சு, அப்புறம் பெல்லும் அடிச்சிச்சா, அதனால கிளாஸ் ரூமுக்கு போயிட்டேன். இப்பதான் அப்புறம் ஃப்ரீயானே, அதனால தான் கால் பண்ணேன். அம்மா அத்தை எப்படி இருக்காங்க? அத்தைக்கு உடம்பு சரியில்லைன்னு கேள்விப்பட்டேன்.
ஆ ஆமாம் சரண், அவங்களுக்கு காலையிலேருந்து கொஞ்சம் ஃபீவர் மாதிரி இருக்குது. அதனால் டேப்லெட் கொடுத்துருந்தேன். இப்போ கொஞ்சம் ஃபீவர் பரவாயில்ல, ஆனால் ரொம்ப டயர்டாக இருக்குன்னே சொல்லிட்டு இருக்காங்க. அதனால் இவ்வளோ நேரம் வெயிலில் தான் உட்கார்ந்துருந்தாங்க குளிருதுன்னு. இப்போ தான் போய் படுக்க வச்சுட்டு வந்தேன். அதான் உன் ஃபோன் வந்தால் தான் அம்மாவை படுக்க வச்சுட்டு இந்த ஒரு ஃபோன் வருதுமான்னு சொல்லிட்டு பேசிட்டு வரேன்னு சொல்லிட்டு வெளியே வந்தேன்.
சரி சரி போ, அம்மா பக்கத்துல இருந்து அம்மாக்கு என்ன வேணும் எது வேணும்னு கேட்டு அவங்கள பாத்துக்க. காவியா தான் சொன்னா, நீ லீவ் இன்னைக்கு வரமாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு லீவ் லெட்டர் போய் ஆஃபீஸ் ரூம்ல கொடுத்துட்டு வரும்போது சொன்னா. அதனாலதான் சரி கால் பண்ணி அத்தைக்கு எப்படி இருக்கு என்னன்னு கேட்கலாம்னு பார்த்தேன்.
ம் சரி சரண். சரி அப்போ நீ கிளாஸ்க்கு போ. சரி அப்போ நான் வைக்கட்டுமா?
ம் சரி, முடிஞ்சா ஈவினிங் நான் வீட்டுக்கு வரேன், வந்து அத்தையை பார்த்துட்டு வரேன்.
இல்லை இல்லை வேண்டாம் சரண், நீ வர வேண்டாம், அம்மாவுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் பார்த்துக்கிறேன்.
இல்ல மாமாவும் இப்ப அங்க இல்லல்ல, அதான் ஏதாவது ஹாஸ்பிட்டலுக்கு ஏதாவது போகணும்னா நான் வந்து கூப்பிட்டு போறேன், அதுக்காக தான் வரேன்னு.
இல்லை இல்லை பரவாயில்ல, நான் பார்த்துக்கிறேன். ஆமாம் அப்பா உங்கள் வீட்லையா இருக்காங்க?
ஆமா, எங்க வீட்டில தான் இருக்காங்க. நேத்து கூட நைட்டு குடிச்சிட்டு தான் வந்திருந்தாங்க. எனக்கே அவங்கள பார்க்கும்போது ரொம்ப கோவமா வருது, என்ன பண்ணேன்னு தெரியல.
சரி சரண், நான் வைக்கிறேன்.
ம் ச்சே, என்னால சந்தியாவுக்கு எந்த ஹெல்ப்புமே பண்ண முடியல. இன்னைக்கு மட்டும் நைட்டு மாமா குடிச்சிட்டு வரட்டும், அப்புறம் தானே இருக்கு அவருக்கு.
அரைக்கீரை, முளைக்கீரை, தண்டங்கீரை.
ஏலா அங்கேயே விற்க ஆரம்பிச்சிட்டியா பெரிய பொண்ணு? வா ஊருக்குள்ள போய் விற்போம், வண்டி ஏடு.
ஆமாம் ஆமாம், ஊருக்குள்ளே போய் கூவுவோம். இங்கே கூவுனா எனர்ஜி எல்லாம் வேஸ்ட் ஆயிரும்.
ஏக்கோ கீரை விற்கிறதுக்கு 10 பொருத்தமும் உங்க ரெண்டு பேருக்கும் பக்காவா இருக்குக்கோ. கண்டிப்பா நல்லா வியாபாரம் ஆகும் பாருங்க உங்களுக்கு. ஓ வாய் வார்த்தை அப்படியே பொண்ணு ஆகட்டும், எல்லாத்தையும் வித்து தீந்துட்டுன்னு வையி, உனக்கு ஒரு சுடிதார் எடுத்து தரேன் என்ன? அதுக்குன்னு இப்பவே எடுத்து தந்துடுறேன்னு நினைச்சிடாத, ஏசி காசெல்லாம் கட்டி முடிச்சப்பறம் எடுத்து தரேன் என்ன? ஆ சரிக்கோ.
பிசுனாரி தூர போ, வண்டியை எடுக்கட்டும். டோனி கூடைய நல்லா பிடிச்சிக்க.
ஆ சரித்தே.
வண்டியை திருப்புனதுக்கப்புறம் ஏறி இருக்கலாம்ல, அதுக்கு முன்னாடியே ஏறிட்டியல, நான் என்ன நீ வண்டியை திருப்புவேன்?
திருப்பு திருப்பு அப்படியே ஒரு ரவுண்டா போடு.
என்ன கறி வைக்கனே தெரியல. மீனாவது வரம் வந்தா கறி வைக்கலாம் வாங்கின்னு பார்த்தா மீன்காரனை இன்னும் காணுமே. நேரமும் போக மாட்டேங்கு. எவ்வளோ நேரம் தான் அந்த டிவி பெட்டியை பார்த்துக்கிட்டு இருக்குது. தலை தான் வலிக்கு. யாராவது முகம் தெரிஞ்சையே வருவாவ பேசலான்னு பார்த்தா ஒருத்தரையும் காணும். அவ்வளோ வர வீட்டை பூட்டி போட்டுட்டு எங்கே தான் போவாளுவோ தெரியல. ஒருத்தையும் வீட்டில் இருக்க மாட்டேங்க. நம்ம தான் வேலை வெட்டி இல்லாமல் இருக்கோமோ என்னமோன்னு தோணுது. நம்ம அங்கே இருந்தாலாவது சட்டுன்னு கடை தெருவுலாம் பக்கத்துலேயே இருக்கும். ஏதாவது போனோமா கறியை வாங்கினோமா மீனை வாங்கினோமா என்னத்தை வாங்கினாலும் பஜாரில் போய் வாங்கிட்டு நேராக போயிட்டு செஞ்சிடலாம். இங்கே எங்கே வெறுப்பாக தான் இருக்குது. எப்போ தான் ஒரு வருஷம் கழியுமோ, அதுக்கிடையில அந்த பயலுக்கு என்ன தான் பொண்ணு கிடைக்குமோ, எங்கேருந்து தான் கிடைக்குமோன்னு யோசிச்சு யோசிச்சே தலைவலிக்குது. போவாத கோயில் குளம் இல்லை, செய்யாத பரிகாரம் இல்லை, வேண்டுதல் என்ன வேண்டுதல் வச்சாச்சு. இன்னும் இந்த பயலுக்கு ஒரு பொண்ணு கூட உண்டுங்க. இன்னொரு 6 மாதம் பார்ப்பேன். அதுக்கப்புறமா இவனுக்கு கூடலைன்னா அந்த இடத்த விட்டுட்டு அங்கேயே போய் இருந்துட வேண்டியது தான். இங்கே இருந்தால் மூச்சு முட்டாதான் இருக்குது நமக்கு. சரி, அப்படியே எந்திரிச்சு போய் கடையில் போய் ஒரு 4 முட்டை வாங்கி முட்டை குழம்பாவது வைப்போம். இங்கனே உட்கார்ந்துருந்தா வழங்காது. மீன்காரன் எப்போ வருவானோ. மீன் வந்தால் அப்புறம் வாங்கி பொரிச்சுக்கிடலாம். இப்போ போய் 4 முட்டையை வாங்கி முட்டை குழம்பு வைப்போம். போவோம். என்னத்தே இங்கே நிப்பாட்டிட்டிய வண்டிய?
இங்கனையே வியாபாரத்தை ஆரம்பிச்சிடலான்னு முடிவு பண்ணிட்டோம். அதான் நீ வேணா வீட்டுக்கு நடந்தே போ.
எத்தே வண்டி என்னது? நான் வண்டி எடுத்துட்டு போறேன். நீங்க அப்ப கீரையை வச்சுட்டு வியாபாரத்தை பண்ணுங்க.
சரி, நீ வண்டி எடுத்துட்டு போ. நாங்கள் தலையிலே கூடையில கீரையை வச்சுக்கிட்டு வியாபாரம் பண்ணிக்கிடியோம்.
பெரிய பொண்ணு, இங்கட வச்சு வித்தா எப்படி விற்கும்? இங்கடே விப்போன்ட்ட.
இங்கன தான் கடத்தெருவுக்கு போறைய வாரைய, காய்கறி வாங்க வாரைய, மீன் வாங்க வாரையெல்லாம் இங்கே தான் முத வருவாவ. வந்து மீன்காரன் இந்த பக்கம் போனானா அந்த பக்கம் போனானான்னுக்கிட்டு பேசிக்கிட்டு நிற்பாளுவ. அதனால் இங்கே நின்று வியாபாரத்தை ஆரம்பிப்போம். அப்போ தான் சட சடன்னு எல்லாம் விற்கும்.
சரி ரைட்டு, என்னமோ சொல்ற. அப்ப குவி குவி விற்க ஆரம்பிச்சிருவோமா?
ஆ, நீ முத ஆரம்பி.
ஐயோ, நீ அழகா குவி குவி வித்துக்கிட்டு இருந்தியே அங்க தோட்டத்துல வச்சு. என்ன இருக்கா சொல்லு, நான் அதே மாதிரி சொல்றேன்.
அரைக்கீரை, முளைக்கீரை, சிறுகீரை.
என்னத்தே அரைக்கிற முறைக்கிறேன்னு இருக்கியே? யார் உங்களை முறைக்கிறது? யாரும் முறைக்கலையே.
ஏலா, அது முறைக்கீரை இல்லை, முளைக்கீரை.
என்னமோ போங்க, நான் போறேன். பெரிய பொண்ணு நான் சொல்றது கரெக்டா பாரு. அரைக்கீரை, முளைக்கீரை, சிறுகீரை, ஓடியாங்க ஓடியாங்க, போனா வராது, பொழுது போனா கிடைக்காது, ஓடியாங்க ஓடியாங்க.
ஆ ஆமாம், அப்படிதான். நீயும் கத்தி கத்தி கூப்பிடு, நான் ஒரு பக்கமாக கூப்பிடியே. வர்ற வரைக்கும் இங்கே வாங்கட்டும். மீதியை வந்து நம்ம தெரு தெருவாக கொண்டு போய் விற்க போயிடுவோம்.
என்ன அங்கே ஏதோ கீரை வியாபாரமா நடக்கு? கீரையை வாங்கி நம்ம கறி வச்சிடலாமோ? பருப்பை போட்டு கொஞ்சம் கடைஞ்சிடலாமே. இவ்வளோ லட்சுமி கூட்டாளிகளாச்சே, இவ்வளோலாம் விற்காளுவே விற்காளுவலா இல்லை ஏதோ வம்பு பண்ணியாளுவலான்னு தெரியலையே. இவ்வளோ நம்பி ஏதோ என்ன ஏதுன்னு கேட்கலாமா? சரித்தே, அப்ப நான் வாரேன். இது லட்சுமி மோவா தானே? ஏம்மா நில்லு. ஏம்மா நீ லட்சுமி மோவா ரெண்டாவது காரி தானே? ஆமாத்தே, சொல்லுங்க. ஆமா, உங்க அம்மா எங்க? அம்மா வீட்டில் தான் இருக்காவ. அவளுக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லை, அதனால மாத்திரை போட்டு வீட்டில் ரெஸ்ட் எடுத்துட்டு இருந்தாவ. ஐயோ, லட்சுமிக்கு உடம்பு சரியில்லையா? ஆமாத்தே. ஆமா, உங்க அப்பா எங்க இருக்கா என்ன ஏதுன்னு ஏதாவது தெரியுமாடே? தெரியலத்தே. அவிய உங்க வீட்டுக்கு வரலையா? இல்ல இல்ல, என் வீட்டுக்கு வரல. இல்ல உங்களுக்கு எங்க இருக்கா என்ன ஏதுன்னு எதுவும் தெரியாதோ? போன் எதுவும் பண்ணி பார்க்கலையாடே? இல்ல, எங்க அம்மா போன் எதுவும் பண்ணாதீங்க, நீங்களும் பண்ணாதீங்க, அவிய பண்ணாலும் எடுக்காதீங்கன்ட்டாவ. அதனால நாங்க எதுவும் பண்ணல. சரித்தே, எங்க அம்மா தேடுவாவ. தோட்டத்துல போய் மோட்டர் போட்டு விட சொல்லிட்டு வந்தாவ.
அதனால நான் போயிட்டு வந்தேன். அதனால நான் வீட்டுக்கு போறேன். எங்க அம்மா தேடுவாங்க.
ஆ சரிம்மா, போயிட்டு வா.
எல்லாம் சோனி, வண்டி பார்த்து பத்திரம்.
ஆ சரித்தே. எக்கு தண்டபாணி எங்க எங்க எதுன்னு ஏதுன்னு உங்களுக்கு தெரியுமா விவரம்?
இவங்ககிட்ட விஷயத்த சொல்லலாமா வேண்டாமா? நீ அங்கே கிடந்து கஷ்டப்படியா, லட்சுமி இங்கே உடம்பு சரியில்லாமல் கிடந்து கஷ்டப்படியா, இவிட்டு மாற்றி மாற்றி ரெண்டு பேரும் கஷ்டப்பட்டுட்டு அடக்காவ. இவங்கள்ட்ட சொன்னாலாவது ஏதாவது சரி பண்ணுவாள்வளா என்ன, இல்லை சும்மா நக்கல் அடிக்கலான்னு கேட்காள்வளான்னு தெரியலையே.
அக்கா சொல்லுங்கக்கா, தண்டபாணி என்னன்னா லட்சுமி அக்காவோட சேர்த்து வைக்கலான்னு தான் கேட்கும்.
என்னம்மா சொல்றிய?
ஆமாக்கா, லட்சுமி அக்காவுக்கு தண்டபாணி என்னன்னா ரொம்ப பிடிக்கும். அவர் இப்படி குடிச்சிட்டு கிடக்கிறதுனாலதான் ரெண்டு பேரும் இப்படி சண்டை போட்டுட்டு அடப்பாவ. மற்றபடி அவங்க ரெண்டு பேரும் நல்லா இருப்பாவ. அதான் அவங்களுக்கு உடம்பு சரியில்லாம இருக்கும்னு நினைக்கேன். தண்டபாணி என்னன்னே யோசிச்சுட்டு இருக்காவளோ என்னமோ தெரியல. அதான் அவங்கள சேர்த்து வைக்கலாமான்னு பார்க்கும். நீங்க உங்களுக்கு தெரிஞ்சா சொல்லுங்கக்கா. நாங்க தண்டபாணி என்னன்னு எப்படி ஆயினும் கூப்பிட்டு பேசி சேர்த்து வைக்கோம்.
ஆ அவன் இருக்கிற இடம் தெரியும் எனக்கு. அவன் அக்கா வீட்டில் தான் இருக்கான்.
இந்த தண்டபாணி என்ன அங்கே போய் நல்லா சொகுசா இருந்துக்கிட்டாரோ?
இல்லை அங்கே போய் அவன் எங்கே சொகுசா இருக்குது? அவள் அக்கா இருக்க விட்டுருவாளாக்கும். அவனா அங்கே கஷ்டப்பட்டுக்கிட்டு தான் கிடக்கான்.
என்னக்கா சொல்றீங்க?
ஆமாம், அவன் அங்கே என்னமோ வேலைக்காரங்கணங்கா தான் கிடக்கான், அடிமை கணங்கா. அவனை அங்கே இருக்க விடாதீங்க. தயவு செய்து அவனை எப்படி ஆயினும் லட்சுமி கூட சேர்த்து வைங்க. அங்கே இருந்தானா அவன் ஒண்ணுக்காவாம ஆகி போயிடுவான். அவன் அங்கே வீட்டிலலாம் அவன் தங்க வைக்க மாட்டா. வேற வெளியில தான் அவனுக்கு வேற வேலை பார்த்து வேற இடத்துல தான் தங்க வைக்கணும்னு சொல்லிக்கிட்டு இருந்தா. அவன் எங்கேயே அனாமத்தா கிடக்கிறதுக்கு பொண்டாட்டி பிள்ளைகளோடையனாலும் கிடப்பான். அவனை எப்படி நான் கூப்பிட்டு சேர்த்து வைங்க.
அக்கா நீங்க இவ்வளோ நல்லா பேசுறீல்ல, அவர்கிட்ட கொஞ்சம் சொல்லி புரிய வச்சு சேர்த்து வைக்கலாம்ல நீங்களாவது.
அந்த கூறு கட்டவனுக்கு நான் என்ன சொன்னாலும் புரியாண்டங்கு. நம்ம கொஞ்சம் ரமணிக்கிட்ட பேசுறதுனால நம்ம அவன்கிட்ட ஒளிவு மறைவாக தான் நம்ம கொஞ்சம் சொல்ல முடியும். அவன்கிட்ட சொல்றதை காதுல வாங்க மாட்டேங்க. நான் அப்படி ஏதாவது சொன்னாலும் அக்காவை குறை சொல்லியே நினச்சி மூஞ்ச காட்டியா. அதனால நீங்கள் தான் அவனுக்கு சொல்லி புரிய வைக்கணும். ரமணிலாம் ஒரு காய்ச்சண்டு நலம் கூட அவன் பேரில் எழுதி வைக்க மாட்டான். அதனால லட்சுமியையும் அவ பேச்சுக்கு வராமல் அது பாட்டுக்கு இருக்க சொல்லுங்க. இல்லாட்டினா ஒரே ஒரு வழி, தண்டபாணியை அங்கேருந்துங்க வர வைக்கிறதுக்கு ஒரே ஒரு வழி இருக்கு.
என்னக்கா வழி சொல்லுங்கக்கா.
இங்கே ரமணி ஊருக்குள்ள இங்கே இடம் வாங்கி போட்டுருக்கலாம் தோட்டம், அதை பராமரிக்கிறது வேற ஆளு தானே. அவிய யாரும் தோட்டத்தை ஒழுங்கா பார்க்கல வாங்கல, இடம் சீரழிஞ்சிட்டு கிடக்குன்னு சொல்லி அவட்ட ரமணிட்ட யாராவது சொன்னியேன்னு வைங்க, அவ இவன் தண்டபாணியை கூப்பிட்டுனாலும் அந்த தோட்டத்தை பாரு போனா அங்கேயே அனுப்பி விடுவான். அதனால நீங்கள் வேணா ரமணியை பார்த்து ஃபர்ஸ்ட் பேசுங்க. அவகிட்ட நீங்கள் நாசுக்கா சொன்னியேன்னு வைங்க, அவ தண்டபாணி இங்கே அனுப்பிச்சி விட்ருவா, வேற வேலைக்கு அனுப்பாம.
ஆமா, குப்புசாமி என்ன அந்த தோட்டத்தை ஒழுங்கா பார்க்கல, அந்த தோட்டம் சும்மா தான் கிடக்கு. பாருங்க, தண்டபாணி என்ன தோட்டத்துல இருந்து தான் இப்போ கீரை பறிச்சுட்டு வந்த விற்கிறதுக்கு. எவ்வளோ அழகா பச்சை பச்சையேன்னு என்ன அழகா தோட்டத்தை வச்சிருப்பாரு தெரியுமா அவரு. விவசாயம்னா அவருக்கு ரொம்ப பிடிக்கும். ஏதாவது ஒன்று பண்ணிக்கிட்டே இருப்பார் மனுஷன்.
ஆ அப்படிப்பட்டவனை அங்கே கொண்டு போட்டவன் என்ன பண்ணுவான்? அவனுக்கு நேரமும் போக மாட்டேங்குது, ஒன்றும் போக மாட்டேங்குது. அங்கேயும் போய் நேற்று ஒரு 100 ரூபா வாட்டை வாங்கிட்டு போயிட்டு குடிச்சிட்டு தான் வந்து கிடந்தான் ராத்திரி. அவ காலையிலே போய் அவனை ஏதாவது ஒரு இடத்துல வேலைக்கு சேர்த்து விட சொல்லி சொல்லணும்னு நான் வீட்டுக்கிட்ட சொல்லணும்னு சொல்லிக்கிட்டு இருந்தா. எப்படியும் பார்த்து இன்னைக்கு அவனை வேலைக்கு சேர்த்து விட்டுருப்பாப்பவே.
என்னக்கா சொல்றீங்க?
அந்த அக்கா வீட்டுலலாம் வைக்கலையா என் தம்பியே?
இல்லை இல்லை, அவள் வீட்டிலலாம் வைக்க மாட்டா.
ஐயோ போச்சு தண்டபாணியன்னு பாவம்.
அவன்லாம் பட்டு தான் திருந்துவானா என்னமோ தெரியல. நீங்கள் சொல்லியதை சொல்லி பாருங்க. நான் சொல்கிறத சொல்லிட்டேன். அதுக்கப்புறம் அவன் பாடு, அவன் பொண்டாட்டி பிள்ளைகளு பாடு, நம்ம என்னத்தை செய்ய. சரி நான் வாரேன். கடையில் போய் நாலு முட்டை வாங்கி முட்டை குழம்பு வைக்கணும். நேரம் ஆகுது. மீன்காரன் வருவான்னு பார்த்தா அவன் வரமாட்டேங்க.
எக்க மீன்காரெல்லாம் வரமுண்டா, புரட்டாசி மாசம் பிறந்துருச்சுல, மீனெல்லாம் அவ்வளவுங்க சேர்க்க முண்டாவ. அதனால மீன்காரெல்லாம் வரமுண்டா. நீங்க வேணா கீரை வாங்கி சாப்பிடுங்க, ரொம்ப நல்லது. இந்த கீரை பாருங்க, உங்க தம்பி தோட்டத்துல அழகா அருமையா விளைஞ்ச கீரை, சூப்பரா இருக்கும், சாப்பிட்டு பாருங்க.
ஆமாக்கா, கீரை நல்லா கை கால் மூட்டு வலி எல்லாத்துக்கும் ரொம்ப நல்லது. சாப்பிட்டு பாருங்க, முடியே கொட்டாது, முடியெல்லாம் அப்படி சர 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 சரன்னு வளரும்.
இதுல இருக்க சத்து வேற எதுல இருக்குங்க? நீங்க இப்ப முட்டை கறி ஆக்குறதுக்கு இதை போட்டு பருப்பு போட்டு கடைஞ்சி பருப்பு கறி வச்சு பாருங்க, அழகா இருக்கும். ரெண்டு அப்படியே பருப்பு கறி வச்சு அள்ளி போட்டு பாருங்க, பொரியல் வச்சு தின்னு பாருங்க, அழகா அருமையா இருக்கும்.
ஏன் அவனுக்கு இதெல்லாம் பிடிக்காதம்மா. அவன் இதை செஞ்சு வச்சா ஆடு மாடா, நான் இதையா எனக்கு வச்சிருக்கா இலத இலையலான்னு சத்தம் போடுவான். நாலு முட்டையை வாங்கி முட்டையை போட்டு குழம்பு வச்சு கொடுத்தாலும் சரின்னு தின்னுக்கிடுவான். இதெல்லாம் போய் செஞ்சேன்னா என் மகன் திட்டி போடுவாம்மா, வேண்டாம்.
ஐயே என்ன நீங்க இப்படி சொல்லிட்டியே? அவனுக்கு கல்யாணம் ஆகணுமா வேண்டாமா? ஆம்பளை பையன் கல்யாணம் பண்ணி அவன் நாளைக்கு பிள்ளை குட்டிலாம் பெக்காண்டாமா? இப்பயே அவளை பிள்ளைகளோட ஜீன்ஸ் பேண்ட் அதை இதையும் போட்டுக்கிட்டு அதை உடம்புக்கு எடுத்துட்டு அடக்குவ சூட்டுல. இது நல்லா கீரை உடம்புக்கு நல்லது, நல்லா ரத்தம் ஊறும். இதை நல்லா வாங்கி பிள்ளைகளுக்கு செஞ்சு கொடுங்க. அவன் அப்படிதான் சொல்லிக்கிட்டு இருப்பான். நீங்க தான் அவனுக்கு நல்லது கெட்டதை எடுத்து சொல்லி புரிய வச்சு அவனுக்கு கொடுக்கணும். நீங்களும் அவன் வேண்டான்னு சொல்லுவான்னு வாங்க மாட்டேங்கீல, வாங்கி சாப்பிட்டு செஞ்சு பாருங்க, சாப்பிட வைங்க அவனை.
சரிம்மா சரிம்மா, மூச்சு விடாம பேசிக்கிட்டு இருக்கேம்மா. எவ்வளவு கீரை?
20 ரூபா தாங்க ஒரு கட்டு கீரை.
ஏம்மா 20 ரூபாயா? நான்லாம் 10 ரூபாய்க்கு வாங்குவேன், நீ என்ன 20 ரூபாங்க?
அக்கா நீங்க அங்க சந்தையில வாங்குவீங்களா இருக்கும். அவன் கீரை நிறைய அங்கனையும் இங்கனையும் சின்னி செதறியும் ஒழுங்கா க்ளீன் பண்ணாம அப்படி இப்படியுமா போட்டிருப்பான். அதனால 10 ரூபாய்க்கு தருவான். நாங்க அழகா சுத்தம் பண்ணி அழகா ஃப்ரெஷ்ஷா உடனுக்கு உடனே உங்களுக்கு தாரோம். அதனால 20 ரூபாக்கா. நீங்க இதுலலாம் பேரம் பேசாதீங்க.
சரி 10 ரூபாய் இல்லை 15 ரூபாய்க்காவது கொடுமா. என்ன நீ 20 ரூபான்னு கேட்டு இருக்க?
ஏக்கா பேரெல்லாம் பேசாதீங்கக்கா. ஃபர்ஸ்ட் கஸ்டமர் நீங்க தான். உங்க கையால ஒரு 20 ரூபாய்க்கு வாங்குனீங்கன்னு வைங்க, எங்களுக்கு எல்லாம் வித்து தீர்ந்துச்சுன்னா நீங்க ராசிக்கார அக்கான்னு எதை வித்தாலும் நாங்க உங்ககிட்ட தான் முத வருவோம்.
என்னம்மா நீ இப்படி சொல்லிட்ட?
ஆமாக்கா, நீங்க உங்க மூஞ்சி பார்த்தாலே லட்சுமி கடாட்சமா இருக்கிய. உங்க கைராசியால ஒரு 20 ரூபாய்க்கு ஒரு கீரை கட்டை எடுங்களா, எங்களுக்கு இன்னைக்கு நாள் நல்லா போனியாவும்.
சரி இந்தா முட்டை வாங்குறதுக்காக வச்சிருந்தேன் காசு. இந்தா இதை வச்சுட்டு 20 ரூபாய்க்கு அப்போ கீரை தா.
ஆ கொண்டாங்க கொண்டாங்க. எந்த கீரை உங்களுக்கு எந்த கீரை வேணுமோ எடுத்துக்கிடுங்க.
ஆ நான் இந்த சிறுகீரை ஒரு கட்டு எடுத்துக்கிட்டேம்மா.
ஆ எடுத்துக்கோங்க எடுத்துக்கோங்க. போய் நல்லா செஞ்சு சாப்பிடுங்க. உங்க பையனுக்கும் கொடுங்க. போயிட்டு வாங்க.
நல்லபடியாக இவ்வளவுக்கு வியாபாரம் ஆயிரணும். நம்ம கையால் முத போடி பண்ணியிருக்கோம்.
இந்த மூஞ்செல்லாம் பார்த்தா பொடிக்க புயல சிக்குமா?
பரவாயில்லையே உமா, என்னை விட சூப்பரா வியாபாரம் பண்றிய.
எல்லாம் உன்கிட்ட இருந்து கத்துக்கிட்டதுதான் பெரிய பொண்ணு. வா வா, கீரையை தூக்கு, தெரு தெருவா போய் வித்துட்டு வந்துருவோம். இங்கே வெயிலுக்குள்ள வச்சுக்கிட்டு இருந்தோம்னா கீரை எல்லாம் வாடி போயிடும். நல்லா தண்ணியை தொளிச்சு ஃப்ரெஷ்ஷா அவ்வளோ தெருவுலையும் கொண்டு போய் வித்துட்டு வந்துடணும். அப்பதான் கட்டுப்படி ஆகும். ஓடியா ஓடியா. கீரை கீரை, அரைக்கீரை, முளைக்கீரை, தண்டங்கீரை. போனா வராது, பொழுது போனா கிடைக்காது. அருமையான கீரை. எல்லாரும் ஓடியாங்க ஓடியாங்க.
என்ன இவ நம்மளை விட பயங்கரமா வியாபாரம் பார்க்காள. சரி, நம்மளும் கூட போவோம். பளபளன்னு தக்காளி மாதிரி மூஞ்சி இருக்கணுமா? அப்படின்னா கீரை சாப்பிடுங்க. ஓடியாங்க ஓடியாங்க, போனா வராது, பொழுது போனா கிடைக்காது.